யா தூத்த கீஸ்ட.
போனியா இல்லையா? போனியா இல்லையா? போனியா இல்லையா? ஏன் உட்காந்துருக்கீங்க? எழுந்துரு வா.
ஐயோ
நானு போறேமா. ஐயோ ஏன் நானோ?
வர மாட்டேன் ரெண்டாவது. அட கடவுளே, முன்னாடி அம்மா எப்படி பயமுத்துறாங்க.
பயங்குதா உனக்கு? இருந்தாலும் வெயிட் ஃபார் ஃபியூ மினிட்ஸ்.
அதுக்கு வந்தா
இருந்தாலும் இதே நாட்டை சேர்ந்த, இதே ஊரை சேர்ந்த, இன்னும்
இப்ப அடிக்க மாட்டான்.
நீ பேசி விட்டு வா.
இதே தாய் கிராமத்தை சேர்ந்த
நடக்கட்டும்
எந்த ஒரு குறையும் இல்லாமல் அன்னாரது கிரகமானது நன்முறையில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, உஷாரா இருங்க ஐயா. அவளுக்கு வாயே அது பேசுக்குது.
அவளுக்கு வாயே அவ்வளவு பெருசா இருக்குதுங்க. அவ வாழ்க்கையில எப்படி இருப்பாளோ? டேய் வாடா போவோம். டேய், இந்த செய்தி என்னுடைய கணவருக்கு தெரிஞ்சா
அவரு ரெண்டு அடி அடிச்சு அனுப்புவார் உன்னை.
அவர் மனம் தாங்காது. இருந்தாலும் என் மகனுக்கு எப்படியாக என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலடா.
ஏம்மா, இதுக்கு ஒரே ஒரு ஐடியா தான் இருக்குது.
என்னடா என்ன ஐடியா சொல்லு.
காவல்காரனா சொன்ன நீ எது?
டேய், நல்லதா சொல்லுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏம்மா, உன் பையனுக்கு நல்ல ஒரு கால் கட்டு ஒன்று போட்டுன்னு வச்சுக்கோ, அவர் வீட்டோட உக்காந்துருவாரு.
கால் கட்டா? எப்படிடா கால் கட்டு போடுறது?
ஏம்மா, நல்ல முறையில் நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் செஞ்சு வச்சுன்னு வச்சுக்க, கல்யாணம் பண்ணா அவர் வீட்டுல இருந்துருவாரு.
திருமணம் செஞ்சா அவன் திருந்திருவான்னு சொல்றேன்.
ஆமாம்மா,
ஏண்டா இதுவும் நல்ல கட்டா தான் இருக்கு.
நினைக்கிறேன்.
ஆமா, என் மகன் தாசி வீடே கதின்னு இருக்கிறானே, என் மகனுக்கு எவன் பொண்ணு கொடுப்பா? எந்த பெண் அவனை மணப்பா?
நாட்டு மன்னர்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, யாரா பொண்ணு கொடுப்பாங்கன்னு கேட்கறேன்.
முடியாது. ஆமா, என்ன யோசனை?
அதுக்கு நான் ஒரு யோசனை வச்சிருக்கிறேன். நம்ம கிராமத்துல, நம்ம ஊர்லயே, ஆமா நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல ஏமா ஒரு பாழிந்த கோவில் ஒண்ணு இருக்குதுமா.
நம்ம நாட்டுல ஆமாண்டா, அம்மன் கோவில் இருக்கு.
ஏமா அம்மன் கோவில் இருக்குது பாத்தியா?
ஆமாண்டா,
அந்த அம்மன் கோவில்ல ஒரு பெண்ணாகப்பட்டு தொண்டு செய்துன்னு வராங்க.
அந்த கோவிலுக்கு.
பதிவிரதனா அவ்வளவுதான் சொல்லணும், பத்தினா அவ்வளவுதான் சொல்லணும், உத்தமி என்றாலும் அவ்வளவுதான் சொல்லணுமா.
அப்படியா? அப்படியா?
அவளை மாதிரி உத்தம பத்தினி யாரையும் பார்த்துருக்க முடியாது. அந்த பெண்ணுடைய பதித்தன்மையினால உன்னுடைய கணவர் திருந்தத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
என் மகன் திருத்தத்திற்கு வாய்ப்பு இருக்கு.
ஏமா என்னுடைய வார்த்தை கேட்டு நீ வரத்தந்தா வா, இல்லை எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லினா உங்க வீட்டுக்காரர் ரெண்டு அடி அடிப்பாரு.
இல்லடா இல்லடா, நீ சொன்ன வார்த்தை ரொம்ப நல்ல வார்த்தையா தான் இருக்கு.
சௌகரியம். ஆமா ஏம்மா,
அப்படிப்பட்ட பெண்ணு தான் என் மகனுக்கு வேணும்.
அவளைத்தானே,
அவளாலே என் மகன் திருந்தணும், தாசி விட்டு விட்டுடணும்.
நீ கவலைப்படாத. பொண்ணுக்கு நான் ரெடி, நானும் போய் பேசுறேன்.
அப்படியா?
என் கூட நீ வந்தனா பொண்ணு அவங்க ரெடியா இருப்பாங்கம்மா.
ஆகட்டும்,
ஏம்மா இதுக்கு முதல்ல ஐயா கிட்ட சொல்லணும்.
சொல்லணும்.
ஓடியா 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 ஓடியா.
என்னங்க என்னங்க,
குணாவை சென்று காணவில்லையே.
எஜமா நீ உட்கார ஐயா, நீ உட்கார ஐயா, நீ உட்கார. ஹார்ட் அட்டாக் வந்துச்சு விட்டுட்டா யாரும் தூக்கிட்டு போறதுக்கு ஆள் கிடையாது. ஆம்புலன்ஸ் வரதுக்கு 12 மணி நேரம் ஆகும். மணி
என்ன குணா, என்ன நடந்தது? என்ன அழுது கொண்டு வருகிறாய்?
உட்கார்
எனக்கு பயமா இருக்குடா.
ஏம்மா
அதை சொன்னா அவர் என்ன என்ன நினைப்பாரு?
நான் சொன்னா ஏன் சுத்திக்கியும்? நீ பொண்டாட்டி, நீ தான் சொல்லணும். நல்ல முறையில எடுத்து சொல்லு, நம்ம தப்பிக்கணும். கல்யாணம் பண்ணா உன் பையன் இட்டு வந்துடலாம் வீட்டுக்கு. எது போனா போது 2 திட்டு வாங்கினா கூட வாங்கிக்கலாம்.
வாய்க்கிறேன்டா, என் மகன் திருந்தணும்.
ஆமா, அந்த பொண்ணு வேற
அதுக்காக என் கணவரை நான் அடி வாங்கினாலும் பரவாயில்லடா, என் மகனுக்கு நல்ல முறையில வாழணும்.
அவ்வளவுதானேம்மா. அந்த பெண்ணுக்கு என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைக்கணும். போனா போது கேள் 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 கேள்.
அந்த தாசி வீட்டுக்கு போனேங்க, சென்றேனே, அந்த படுபாவி என்னை அடிச்சுட்டாங்க.
உன்னை அடித்தானா?
ஆமாங்க,
அதற்கு தான் சொன்னேன், நானும் கூட வருகிறேன் என்று சொன்னேன்.
நீ கூட வாங்கிருப்பா.
ஏய், ஒரு நாட்டு மன்னன்டா.
அம்மா அம்மாவாது பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நீ பேட்டு போட்டுக்கிற பேட்டுக்கு ஜம்பிட்டு
ஏய், வீரம் இருக்கு, தீரம் இருக்கு, பலம் இருக்குடா.
வயிற்றுல ஒண்ணுமே இருந்திருக்காது. அப்புறம்
ஏன்
எது இருந்தாலும் அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் குரலை கேட்டாலே எனக்கு நடுங்குதுங்க.
வேலைக்காரிமா வேலைக்காரிமா வேலைக்காரி.
வேலைக்காரியா வேலைக்காரிக்கு என்ன நிமிர்ந்து பாடுறான் அவரு.
ஒரு மகாராணி. ஆமா,
நம்முடைய மகன் திருந்த வேண்டும் என்றால் உடனே அவனுக்கு திருமணம் செய்யணும்.
திருந்த வேண்டும் என்று என்ன செய்ய வேண்டும்? யாரு பொண்ணு கொடுப்பாங்க? அவனே தாசி விட கதி இருக்கான்.
ஆமா, இருக்கிறாளா நம்ம காவல்காரங்க
பெண் யாரு கொடுப்பாங்க? யாருங்க?
ஐயா, நம்ம நாட்டுல ஒரு பெண் இருக்கிறாங்க ஐயா. ஐயா, அதை பார்த்தா ஐயா, கோவில்ல தொண்டு செய்யற பெண்ணு, பத்தினி தன்மையுடைய பெண்ணு.
கோவில்ல தொண்டு செஞ்சு வருகிறாளா?
அந்த பெண்ணுடைய மேல திருமணம் செஞ்சு வச்சீங்கன்னா அந்த பெண்ணுடைய பதித்தன்மையால உன்னுடைய உங்களுடைய பையன் வீட்டுக்கு வந்துருவாரு.
உன்னை நம்பலாமா?
என்ன நம்பு?
குணா, இவன் விளையாட்டு கருவி.
இல்லைங்க, அவன் சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கு.
நியாயம் இருக்கு.
ஆமா,
பத்தினா அந்த பொண்ணு தான் சொல்லணும், ஒத்துமைனாலும் அந்த பொண்ணு தான் சொல்லணும்.
சரி சரி, ஆமா,
திருமணம் செஞ்சு வச்சு பாரு.
அந்த பொண்ணு போய் பார்த்து
இதை உடனே செய்ய வேண்டும்.
ஆமாங்க.
இப்பொழுது அந்த பெண்ணை பார்க்க வேண்டும்.
ஓடியா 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 ஓடியா.
வா வா.
ஒற்றையடி பாதையிலே உருசனம் போகையிலே போகுதம்மா என்னோட உசுறு உசுறு போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே
போகையிலே
ஒத்தையா
போகுதம்மா என்னோட உசுறு உசுறு.
வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட.
அந்த கோயில் எங்கடா இருக்கு?
எங்கடா இருக்கு அந்த கோவில்?
ஐயா அவ பார்த்தாயா, அவ இருக்கு ஒரு கோயில். அந்த கோயில் பக்கத்து கோயில் தான் அந்த கோயில். ஏய்,
ஒத்தையடி பாதையில ஒரு சன துணையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அம்மா ஐயா
எஜமா, இதோ பார்த்தாயா ஆலயம் வந்து விட்டோம்.
அவர் நடக்க முடியாதுடா, அவரால் நடக்க முடியாதுடா.
ஆமா, அம்மா, அதோ ஆலயம் வந்துட்டோமா. ஏய், அவசகுணம் போடுற மாதிரி போடுறான் பாரு.
ஏறி முதல்ல கம்மியா கட்டி போட்ட மாதிரி ரொம்ப தான் நான் திட்டு வாங்குறியா? அது சரியா? இன்னும் 100 ரூபாய் சேர்த்துக்குது மகளாளுக்கு.
எப்பா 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 கவலைப்படாத கூட நான் தூக்கி
பத்தலன்னு கேக்குறியா? அப்பா இன்னும் வெயிட் ஆகுறா.
நல்ல விஷயம் செய்யும் போது தூக்கி அவசரமா கீ போட்டுக்கிறான்.
கோவிலாண்ட வந்துட்டுமா?
இந்த மாதிரி பார்த்தா கோயில் வந்துட்டோம்.
அது
இந்த கோயிலின் உட்புறம் தான் அந்த பெண் இருக்கிறாங்க.
சரி சரி வா வா.
அப்படி ஆகட்டும்.
பாதையிலே உருசன துணையிலே போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையா ஆண்டவா, இப்படியே அழுது கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. இப்பொழுதே அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை பூஜை செய்ய வேண்டும்.
அம்மா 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 வணக்கம்மா.
யாரையா நீங்கள்
அம்மா உங்களை தான் பார்க்கறது வந்துருக்கிறேங்க.
உன்னை பார்க்கதாம்மா வந்திருக்கேன்.
என்ன பார்ப்பதற்காக வந்திருக்கிறீர்களா?
ஆமாம்மா,
நானோ ஒரு அனாதை. இந்த அனாதையை பார்ப்பதற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்களா?
இன்று முதல் நீ அனாதை இல்லை.
ஆமா,
உங்களுக்கு உறவினராக எங்களை நினைத்துக் கொண்டேன்.
என்னை தேடி வந்திருக்கின்றீர்களே, நீங்கள் யாரம்மா?
காரணம் இருக்கிறதம்மா. உன்னை என் மகனுக்கு பெண் பார்க்க வந்திருக்கிறோம்.
உங்களுடைய மகனுக்கு என்னை பெண் பார்க்க வந்திருக்கிறீர்களா?
ஆமாம்மா,
அம்மா, முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்கம்மா.
இந்நாட்டின் மகாராணி.
குணபுரி நாட்டை ஆளக்கூடிய குணசீல மன்னர் நான், என் மனைவி குணாவதி.
இந்த நாட்டின் மன்னர் மகாராணியா?
ஆமா, இந்த நாட்டு காவல்காரன் நான்.
வேண்டாம்மா. நீங்களோ கோபுரம், நானோ குப்பை மேடு. நான் வந்து உங்கள் வீட்டில் மருமகளாக வர வேண்டுமா? வேண்டாம்மா. அப்படி வந்தால் இந்த பாவியோட நிலைமை என்ன ஆகுமா?
அப்படிலாம் சொல்லாதம்மா. நீ அனாதை என்று சொன்னாயே, இன்று முதல் நீ அனாதை இல்லை. உன்னை என் மகள் போல் பார்த்துக் கொள்வேன்.
வேண்டாம்மா.
இல்லம்மா, அப்படிலாம் பேசக்கூடாது. ஆமா, உன் பெயர் என்ன?
என்னுடைய பெயரோ மலர்விழி.
மலர்.
அம்மா கேட்டையாம்மா?
மலர் விழியா மாணிக்கமா?
என்னுடைய பெயரோ மலர்விழி.
சரி, மலர். மலரா?
ஆமாம்மா.
சரி, ரொம்ப அழகான பேர்.
அம்மா பார்த்தாயா, பேர் பொறுத்த கூட சூப்பரா இருக்குமா.
என் மகனுக்கு நல்லா இருக்கு.
சொன்னா கேளு, பேசிட்டே முடிச்சுக்கலாம்.
ஏய்,
அந்த நம்முடைய சம்மதத்தை மட்டும் கேளுமா.
ஆமா,
அம்மா
சவுண்ட் வந்து பத்தல பாப்பா.
என் மகனை திருமணம் செய்து கொள்ள நீ சம்மதம்னு சொன்னா போதும்.
வேண்டாம்மா.
உனக்கு அத்தனை உதவி நாங்க செய்ய காத்திருக்கிறோம்மா.
உங்கள் அரண்மனைக்கு நான் திருமணமாகி வந்தால் ஏதாவது ஒரு சண்டை வந்தால் இந்த பாவிக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே கிடையாதம்மா.
அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
நாங்க இருக்கோம்மா. உனக்கு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக என் கணவர் இருப்பார். உன்னை என் மகள் போல பார்த்துக் கொள்கிறேன். நீ தைரியமாக வரலாம். என் மகனை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஒரே வார்த்தை சொன்னா போதும்.
அப்படியம்மா, அப்படியம்மா, உங்களுக்காக நான் சம்மதிக்கிறேன் அம்மா.
ஆமாம்மா, ரொம்ப நல்லது. நாளை வெள்ளிக்கிழமை உனக்கும் என் மகனுக்கும் திருமணம்.
திருமணம்.
அப்படியாகட்டும்மா.
நல்லா இருமா, நீ மக்கள் நிம்மதியோடு வாழ வேண்டும்.
நல்லா
அப்படியே ஆகட்டும்.
மணப்பெண்ணா வந்தா போதும், மறந்துட்டு போறோமா?
அப்படியா?
உன்னை நம்பித்தான் போறேன்.
சரிங்கம்மா.
வரக்கீழ என்னடா வருவாங்களா?
அம்மா உங்களுக்கு ஒரு அறை விட்டு இருக்கிறோங்கம்மா. அந்த அறையில போய் துணி மாத்தி ரெடியா இருங்க. கல்யாணம் அப்ப நைட் ஆறேன் போங்கம்மா. புறப்படுங்கள் புறப்படுங்கள்.
மணப்பெண்ணா வந்தா போதும்.
என்னப்பா, வந்த வேலை சுகமாக முடிந்து விட்டது.
டேய்,
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இனிமேல் திருமணம் தான்.
ஏதோ ஒண்ணு நான் தவற நினைச்சேன்டா. இப்படி ஒரு அழகான பெண்ணு என் மகளுக்கு கிடைப்பான்னு நான் எதிர்கூட பார்க்கல.
அம்மா எல்லாம் நல்லா நினைச்சியா? இது வரைக்கும் நான் சமாச்சாரம் இல்லை, இதுக்கு மேல நடக்க போறது.
இல்லடா, என்னடா சொல்ற? என்னடா திருப்பி குண்டு போடுற?
ஏம்மா
என் தலைமையில குண்டு போடாத. என் மகனுக்கு திருமணம் நல்ல முறையில நடக்கணும்.
சரிதான் சரி.
பெண்ணை பார்த்தாச்சு, கல்யாணத்தை நாள் வச்சாச்சு.
ஏம்மா எல்லாம் சிறப்பு. கல்யாணம் நடக்கணும் என்னென்ன வேணும்?
என்னென்ன வேணும்? கல்யாணத்துக்கு உண்டான சாமான்லாம் வேணும்.
அதெல்லாம் விடுமா, முக்கியமா என்ன வேணும்?
மாப்பிள்ளை வேணும்.
ஆஹா
மாப்பிள்ளை வரணுமே.
டேய் குட்டை கலக்கி, குட்டையை கலக்காத, திருமணம் நடக்கிறத பாரு.
என்னங்க என்னங்க நாரதர் வேலை செய்யறாங்க. டேய்
இவனை பக்கத்துல வச்சுக்கிறதே நமக்கு தான்.
ஏண்டா ஏண்டா நாரதர் வேலை செய்யறேன்னா
இரு வர்றேன். ஏம்மா மாப்பிள்ளை வரத்துக்கு எனக்கு ஒரு சின்ன ஐடியா ஒண்ணுக்குது.
என்ன ஐடியா சொல்லு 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 சொல்லு.
உன் மனசுக்கு இருந்தா சொல்றேன், இல்லைன்னா விடு, நான் கிளம்புறேன்.
வாடா.
உன்னை நாரதனாவும் பாக்குறோம், நல்லவனாவும் பாக்குறோம்.
ஏன்னா உன்னை நல்லவனு தான் நினைக்கிறோம், நல்லதே சொன்னா எடுத்துக்க போறோம்.
ஐயா உங்க ஐயால சோறு சாப்பிட்டுக்கிறேன்னு நான் நன்றி
ஆமாண்டா,
என் கையால
விசுவாசத்தை காட்ட. ஐயா கவலைப்படாதீங்க ஐயா, இதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது.
என்னடா ஐடியா?
என்ன சொல்லு?
ஒருவேளை நீ மாறு வழி வந்து செத்துட்டுன்னு வச்சுக்க.
பாவி,
வர வைக்கிறேன்.
அவன் சொல்ல சொல்ல என் மாறு வலிக்குது.
இருமா, அப்படி இல்லம்மா, இரு வரேன்.
என்னடா வராததோ வர வைக்கிறேடா.
ஒரு ஒரு அப்பாவுக்கு மாறு வலினா பையன் சும்மா இருப்பானா?
ஓடி வருவான்.
ஓடி ஓடி வருவான்.
ஆமாண்டா,
நீ மாறு வலிக்கிற மாதிரி ஒரே ஒரு ஆக்ஷன் மட்டும்.
நடிக்கணும்.
ஐயோ என்னடா மூஞ்சி போச்சுக்காத.
என்னங்க நடிக்கணும்?
அவன் சொல்வதில்லை சொல்ல.
உனக்கு சொல்லணுமா நடிப்பு பத்தி?
ஐயா நீ மாறு வலி மாதிரி நீ அரண்மனையில் இரு, நான் போயிட்டு உன் மகன்.
எனக்கு உன்னை பத்தி சொல்லணுமா நடிப்பு பத்தி?
இவ்வளவுதானே நான் நடிச்சு கேட்டா என் மகனுக்கு திருமணம் நடக்கணும்.
அவ்வளவுதானே ஐயா. நீ நடிக்கிற திலகன்னு எனக்கு தெரியும். இல்ல இல்ல, நீ நடிக்கிற திலகன்னு எனக்கு தெரியும். உண்மையிலே மாறு வலி வந்து கூட போற நீ. நடிப்பு நடிப்பாத்தான் இருக்க வேண்டும், புரிகிறதா?
நடிப்புல கை தேக்காதடா.
குட்டை கலக்கி நியாயத்தை பேசு.
ஐயா நீ கவலைப்படாத.
உங்களுக்கு இப்ப மாறு வலிக்கிற மாதிரி நடிப்பு.
மார்வழி அவ்வளவுதானே, நான் நடிக்கிறேன்.
ஆகட்டும்.
மகனுக்கு திருமணம் நடந்தால் போதும்.
ஆகட்டும். ஓடி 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 போலாம், ஓடி ஓடி.
அதுவே போதும்.
கண்டால மயக்கிறீங்க சம்பா கட்டையா.